ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இங்கே பார்த்தீங்கன்னா பட்டாபிராமர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா முழுமையாக செதலமடைஞ்சு போயிருக்கு. இதுக்குள்ளே வந்து சுவாமிகள் எதுவுமே கிடையாது, ஃபுல்லாகவே செதலமடைஞ்சு போயிருக்கு. வந்து ஒரு ஐநூறு ஆண்டுகள் பழமைமிக்க கோவில் இது. நாயக்கர் காலத்தில் நாயக்கர் மன்னர்கள் கட்டின கோவிலாக வந்து சொல்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு இசைத்தூண் மண்டபம் ஒன்று இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க கோயிலுக்குள்ளே போயிட்டு எப்படி இருக்குது கோவில், எப்படி வந்து சேதமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. செஞ்சி ராஜா கோட்டைக்கு கீழவே இருக்குது. அந்த கோவிலும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சேதம் அடைஞ்சு போயிருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து பராமரித்து உள்ளே வந்து பெருமாளை பிரதிஷ்டை பண்ணி வந்து இப்போது வழிபட்டுட்டு வராங்க. வெங்கடரமர் கோவில் அதுவும் அதே மாதிரி தான் செதஞ்சு போயிருக்கு போர் நடக்கும்போது. அதே மாதிரி இங்கே இருக்கிற பேக் சைடில் தெரியுது பாருங்க, இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே ஒரு எதுவுமே கிடையாது, வழிபாடு எதுவுமே இல்லை, மூலவர் எதுவுமே கிடையாது, அப்படியே பாயஞ்ச நிலையில காணப்படுது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கோவிலோட என்ட்ரன்ஸில் பன்னெண்டு தூண் கொண்ட மண்டபம். இந்த பன்னெண்டு தூண்களும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இருந்தாலும் நம்ம எண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி அசையும் போது தான் எண்ண முடியும். தெரியுது பாருங்க, இதில் பன்னெண்டு தூண். இந்த பன்னெண்டு தூண் மண்டபத்துக்கு படிக்கட்டு இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் அவ்வளோ அழகான யானை சூப்பராக வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. யானை அது இப்படியே படி அப்படியே இந்த பன்னெண்டு தூண் மண்டபம். இதுக்கு அடுத்தது இந்த சைடில் அங்கே பாருங்க, அந்த சைடில் வந்து கிளின்னு நினைக்கிறேன், கிளியா அன்னப்பறவையா தெரில, அந்த மாதிரி அமைச்சு இது ஒரு படிக்கட்டு. பாருங்க, இந்த தூண் மண்டபத்தில் பாருங்க, யாழி மேலே வீரர் போலம் போகிற மாதிரி வந்து சிற்பம். ஃபுல்லாக இது சுற்றியுமே சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. வந்து அன்னப்பறவை மேலே வந்து வீரர் போகிற மாதிரி இந்த பக்கம் படிக்கட்டில். இங்கே பாருங்க, அழகான ஒரு யானையோட சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க. இது கழுத்தில் பாருங்க ஒரு டிசைன், இந்த மணி எல்லாம் இந்த காது இதெல்லாம் அருமையாக செதுக்கியிருக்காங்க. இது பாருங்க செதுச்சிருக்காங்க. முன்னாடி அந்த ஒரு இது இல்லை, தும்பிக்கை. யானை பாதுகாவலரா, யானையை பராமரிக்கிறவங்க இந்த மாதிரி வந்து சிற்பம் செதுக்கிறவங்க. இங்கே தூண் பன்னெண்டு தூண்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் வந்து சிற்பங்கள், அழகழகான சுவாமியோட சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க. கிருஷ்ணர், அந்த பக்கம் பெருமாள், நிறைய சிற்பங்கள், பெருமாளுடைய அவதார சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக மிக உயரமான பன்னெண்டு தூண் கொண்ட என்ட்ரன்ஸில் இந்த மண்டபம். இது மண்டபம் பார்க்கணுன்னாவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க, ஃபுல்லாகவே செதலம் அடைஞ்ச பட்டாபிராமன் கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்கிற ராஜகோபுரம். எவ்வளோ செதைச்சிருந்தாலும் இந்த கோபுரம் பாருங்க, அம்மா கம்பீரமாக நம்மளுக்கு காட்சியளிக்குது. இது வந்து கரெக்டான ஒரு பராமரிப்போடு அந்த காலத்துலேருந்து இருந்திருந்தா உண்மையாகவே ரொம்ப செமையாக இருந்திருக்கும். இவ்வளோ பெரிய வந்து கதவு, இதோட டாப்பை பாருங்க, நல்லா பெருசாக போட்டு இருக்காங்க. வாங்க கோவிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பச்சை பசுமையாக புல் மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு. ராஜகோபுரம் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்தம்பம். இந்த ஸ்தம்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா வந்து சிற்பங்களை செதுக்கி இருக்கிறாங்க. ஆஞ்சநேயர் சிற்பம், இந்த பக்கம் சங்கு, கருடர், இந்த சைடு அதான் அந்த பக்கம் சங்கு, இந்த பக்கம் சக்கரம், அந்த பக்கம் ஆஞ்சநேயர், இந்த பக்கம் கருடர் ஸ்தம்பம். மிக உயரமான ஒரே கல்லால் ஆன ஸ்தம்பம். ஏழு அடுக்கு கொண்ட ராஜகோபுரம், மிக பழமையான ராஜகோபுரம்.
ஐயோ ஒட்டு ஐயோ எதுக்கு நான் அதுல கால வச்சேன்?
அப்பா, ரொம்ப பெரிய ராஜகோபுரம்.
மேல அப்படியே ஏறி காலுக்கிற மாடு காளை மாடு, கால் இல்லாத மாடு பசு மாடு, கொம்பில்லாத.
கோவில் அந்த ராஜகோபுரத்தில் இருக்கிற சிற்பங்கள். இந்த கோவிலோட ராஜகோபுரம் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கு. விஷ்ணு யானை சிற்பம், முதல்ல யானையால் கடிக்கிற மாதிரி சூப்பராக இருக்கு சிற்பம். ஆஞ்சநேயர், கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கிறது, ரெண்டு பக்கம் வந்து கோமாதா யானை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வெண்ணெய் தி தின்ற மாதிரி நத்தனம் ஆடுற கிருஷ்ணர். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெருமாளோடைய அவதார சிற்பங்களை இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. இந்த சைடு கருடர், ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர். அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்க, இது அற்புதமான ஒரு காட்சி. பாற்கடலை கடையிற மாதிரி ஒரு சிற்பம். இந்த பக்கம் வந்து தேவர், வானர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சிற்பம். இது வாலி சுக்ரீவன் சண்டை காட்சி, வாமன அவதாரம் சொல்லிட்டு நிறைய வந்து பெருமாளோடைய சிற்பங்களை இது ஃபுல்லாகவே செதுக்கியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவிலோட வாசலான ஒரே கல்லால் செய்யப்பட்ட கொடிப்பாவையோட சிற்பம். யாழி மேலே கொடிப்பாவை சூப்பராக இருக்குது. எல்லா பழமையான கோவில்லையும் இதுதான் ஒரு வாசலுக்கே அழகு சேர்க்கறது இங்கே அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ செதுக்கப்பட்டு இருக்கு சிற்பங்கள், முகமே இல்லாத. இரண்டாவது வாசல், இதுலேயும் வந்து கொடிப்பாவையோட சிற்பம். இதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இங்கேயும் பெருமாளோட அவதார காட்சிகள். வாலி சுக்ரீவனுடைய சண்டை, ஆஞ்சநேயர், ஒவ்வொரு விதமான சிற்பங்கள் ரொம்ப அற்புதமாக. என்ட்ரன்ஸ்லேயே ராஜகோபுரத்துலேயே எவ்வளோ அழகாக இருக்குது கோவில். அப்படியே முழுமையாக இருந்து பூஜைகளும் இந்த மாதிரிலாம் நடந்திருந்தால் அவ்வளோ அற்புதமாக நல்லா இருந்திருக்கும் இந்த கோவில். இந்த சைடில் பாருங்கள், ஏழு மரங்களை தாண்டி வில்லு விட்டது. அதாவது ராமர் பார்த்தீங்கன்னா ஏழு மரங்களை தொலையிட்டு அது ஒரே வில்லால வந்து விட்டிருப்பார். இந்த மாதிரி ஒரு காட்சி. இங்கே வந்து ராமர், ஆஞ்சநேயர் பாருங்க நீங்களே. கோபுரம் மட்டும்தான் அப்படியே கம்பீரமாக இருக்குது, இது எல்லாமே சிதைக்கப்பட்டு இருக்கு. இது அநேகமாக வந்து பலிபீடம் அந்த மாதிரி கொடிமரம் இருந்ததா என்னன்னு தெரியல. ஃபுல்லாகவே இந்த கோவிலே சிதைக்கப்பட்டு இருக்கு. இந்த கோவில் வந்து நல்ல ஒரு பராமரிப்போடு இருந்திருந்தா எவ்வளோ பக்தர்கள் வந்து இறைவனை தரிசனம் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் அந்த காலத்தில் வந்து சில போரால் ஃபுல்லாகவே சிதைக்கப்பட்டு இருக்கு. இங்கே வந்து ஒரு தெய்வம் கூட இல்லை. ரொம்ப அற்புதமான பட்டாபிராமன் கோவில், ராமர் கோவில் இருந்திருந்தா ரொம்ப அழகாக இருந்திருக்கும். வாங்க நம்ம வந்து ஒவ்வொரு சன்னதிக்குள்ளும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய மகா மண்டபம் மாதிரி இங்கே அமைஞ்சிருந்திருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தூண்கள் வந்து இந்த அடையாளம் பாருங்க. இந்த கல் மட்டும் ஒரு தனியாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் இப்போ போட்டுதான் இருக்கும். இது வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதை தூண் கொண்ட க அந்த இடம் மார்க் இருக்கு பாருங்க, அங்கங்க இருக்கு பாருங்க எல்லாம். இதுலயே தெரியுது நம்மளுக்கு. இது வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு இருபது முப்பது தூண் கொண்ட ஒரு பெரிய மகா மண்டபம். அதுக்கு அடுத்தது இங்க ஸ்ட்ரைட்டா இருக்குது பாருங்க. இது வந்து அநேகமா வந்து ஆஞ்சநேயரா இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஆஹ் கருடரோட சன்னதியா இருந்திருக்கலாம். ஏன்னா ராமருக்கு எதிர்த்தாப்புலயே ஒண்ணு ஆஞ்சநேயர் இருப்பாரு, இல்ல கருடர் இருப்பாரு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவருடைய சன்னதி இதுக்குள்ள எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை, ஃபுல்லா எதுவும் இல்லை. இது வந்து இப்போ வந்து இந்த கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து பாதுகாப்புக்காக இந்த மாதிரி கதவு போட்டு இருக்காங்க. அடுத்தது இது வந்து அர்த்த மண்டபமா இருந்திருக்கும். இதுவும் பாருங்க, எதுவுமே கிடையாது. ரெண்டு தூண் இருக்கு. இது ஒரு தூணு, இது ஒரு தூணு தான் மிச்சமா இருக்கு. இது வந்து நாலு தூண் இருந்திருக்கும். நாலு தூண் கொண்ட ஒரு அர்த்த மண்டபம். அது ஒரு தூண், ரெண்டு தூணுமே இந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா வெட்டி எடுத்துருக்காங்க ஒவ்வொரு தூணும். இது ரொம்ப ஹைட்டா இருந்திருக்கும். அது வந்து ஒன்று, அதுக்கப்புறம் மேலே இருந்திருக்கும். இது வந்து இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வெட்டி எடுத்துருக்காங்க எல்லா தூணும். இதுதான் வந்து கருவறை, பட்டாபிராமன் கோவிலோட இது கருவறை. உள்ளதான் கருவறை, எதுவும் இல்லை.
இப்போ ஓரளவுக்கு சுத்தமாக இருக்குது, சுத்தம் பண்ணியிருக்காங்க பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பழமையான கோவில். இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கோவிலெல்லாம் கூட அந்த காலத்துல பாருங்க எந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து பட்டாபிராமன் கோவில்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த வந்து கருவறைக்கு மேலே இருக்கிற விமானத்துல பார்த்தீங்கன்னா ராமரோடைய சிற்பங்கள் இருக்கு. அந்த பட்டாபிஷேகம் பண்ற மாதிரி சிற்பங்கள் இருக்கிறதால இது பட்டாபிராமன் கோவிலா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம உள் நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த ராஜகோபுரம் என்ட்ரன்ஸ்ல இந்த வாசல்லையும் பார்த்தீங்கன்னா ராமருடைய அவதார சிற்பங்களை அதிகமாக வந்து செதுக்கியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு தான் இந்த கோவில் பட்டாபிராமன் கோவில்னு கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. இதுதான் நமக்கு தெரிஞ்ச விவரம். வாங்க அடுத்தது இது சுத்தி இருக்கிற சன்னதியெல்லாம் போய் பார்க்கலாம். உள்ள ஏதாவது இருக்குமான்னு பார்க்குறேன். அடுத்தது இங்க ஒரு சன்னதி அமைஞ்சிருக்கு. ஆஹ் பட்டாபிராமருடைய மூலவர் சன்னதிக்கு இங்க பக்கத்துல இது அநேகமா தாயாருடைய சன்னதியா இருக்கும், இருந்திருக்கும். வாங்க பார்க்கலாம். இதுக்குள்ளும் எதுவுமே இல்லை. இது தாயாருடைய சன்னதியா இருந்திருக்கும். அது ஒரு சன்னதி இல்ல. பாருங்க மூலவர் ஆஹ் சன்னதிக்கு மேல இருக்கிற விமானத்துல பாருங்க ராமருடைய பட்டாபிஷேகம். மேல பாருங்க அப்படியே தேவர்கள் முனிவர்கள் சொல்லிட்டு பட்டாபிஷேகத்துல எல்லாம் கலந்துக்கிற மாதிரி ஒரு ஒரு காட்சி இந்த கோபு இதுல விமானத்துல. இந்த பக்கம் ஒரு தாயாருடைய சன்னதி, நடுவுல பட்டாபிராமருடைய சன்னதி, இந்த சைடில் தாயாருடைய சன்னதி. கோவிலோட பேக் சைடு, பேக் சைடில் பாருங்க மலை சூப்பராக இருக்குது. இந்த செஞ்சியில் மலைகள் பார்த்தீங்கன்னாவே ஒரு வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் பாறைகள். இந்த பாறை பாருங்க எப்படி இருக்குது. அதே நந்தி ஒரு ஷேப்பில் இருக்குது பாருங்க ஒரு பாறை. இல்லை அந்த பாறை எங்கே கை காட்டு, அந்த பாறை பாருங்க நந்தி ஷேப்பில். ஃபுல்லாகவே வந்து இந்த இடம்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது. முள் செடி.
அங்கே அபிஷேகம் தண்ணி வர்றதுக்காக கல் தொட்டி, கல்லாலேயே தொட்டி கட்டியிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஒரு கலை நயத்தோட கற்பனையோட கட்டியிருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் இதெல்லாம் வந்து ரொம்ப செதஞ்சு போயிருக்கு. கோவில் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கான. இது வந்து தாயார் சன்னதி. யானை ரெண்டு பக்கமும் சூப்பராக இருக்குது. இந்த யானை அதிகமாக இருக்குது இங்கே கோவிலில். ரெண்டு பக்கம் யானை, நடுவில் வந்து படிக்கட்டு. இங்கேயும் எதுவும் இல்லை. இந்த விக்கிரகம் இருந்த அந்த இடம் பாருங்க, அது மட்டும் காலியாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுற இசைக்கல் தூண் மண்டபம் பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க போய் பார்க்கலாம். இந்த மாதிரி தட்டினா சவுண்ட் வருது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் அவ்வளோவா தெரியல. இங்கே ஒரு மாதிரி சவுண்ட் வருது, இங்கே அவ்வளோ வரல. இந்த தூணில் மட்டும்தான் கேட்குதா? இந்த தூணில் பாருங்க, இதில் ஒரு மாதிரி இதில் ஒரு மாதிரி சவுண்டு வருது. இதில்
ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி சவுண்டு வருது.
அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி சவுண்டு வரல, ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு விதமான சவுண்டு வருது. இதுதான் வந்து இசை தூண் மண்டபம். இந்த மண்டபம் கூட இப்போ வந்து எதுவுமே இல்லை, அப்படியே வெளிப்படையாக இருக்குது. இந்த மண்டபம் இருந்திருந்துன்னா அவ்வளோ அழகான ஒரு டிசைனிங்காக இருந்திருக்கு. இந்த தூண் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு இசை தர்பார் மண்டபமாக இது இருந்திருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் ஒரு ஒரு மாதிரி சவுண்டு எனக்கு கேட்குது. அந்த மாதிரி நீங்கள் கேட்டிருப்பீங்க, கமெண்ட்ல சொல்லுங்கள், ஒரு ஒரு சவுண்டா இல்லை ஒரே மாதிரி இருக்கான்ட்டு, இல்லை சவுண்டு வருதா இல்லை வந்து இல்லையான்றதும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு எனக்கு கேட்குறது ஒவ்வொரு தூண்லேயும் ஒரு ஒரு சவுண்டு வித்தியாசம் கேட்குது. எல்லாருமே வந்து கோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சிதைக்கப்பட்டு இருக்கு இந்த கோவில். பட்டாபிராமர் கோவில் ரொம்ப அற்புதமான கோவிலாக இருக்குது. பெரிய மிக பிரம்மாண்டமாக இருந்திருக்கும் அந்த கோவில். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிதைஞ்சு போயிருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ பெரிய கோவில், பழமையான நம்ம பொக்கிஷம்னு சொல்லணும் இந்த கோவிலெல்லாம். அதில் சில கோவில்கள் இந்த மாதிரி நம்ம வரக்கூட முடியாத அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்குன்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இசைத்தூண் கொண்ட இந்த மண்டபம், இந்த மாதிரி இந்த இசைத்தூணுன்னு சொல்கிறாங்க. இந்த மண்டபத்தாண்ட தான் நின்று பேசுகிறோம். இதெல்லாம் அப்போ எவ்வளோ அழகாக இருந்திருக்கும், எப்படி இருந்திருக்கும், கற்பனை பண்ணாவே வந்து நமக்கு அவ்வளோ ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் இப்போ இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏதாவது கவர்மெண்ட் மனசு வச்சு ஓரளவுக்கு இங்கே ஏதாவது இறைவன் வந்து பிரதிஷ்டை பண்ணி இந்த மாதிரி இந்த கோவிலை கொஞ்சம் பராமரிச்சாங்கன்னா பக்தர்கள்லாம் வந்து நல்லா வழிபாடெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அற்புதமான கோவில். இந்த பழமையான கோவில்லாம் நம்ம இந்த மாதிரி விட்டுடக்கூடாதுன்ட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்துருப்பீங்க எல்லாமே. இது வந்து ஒரு சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில் இருக்கலாம், நாயக்கர் காலத்து கோவிலாக இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் கல்வெட்டு மாதிரி எதுவும் இல்லை, இருந்தாலும் அந்த மாதிரி நாயக்கர் காலத்தில் கட்டின கோவிலாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சில டிசைன் பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும், பல்லவர் காலத்து கோவில், விஜயநகர அரசு கோ இந்த மாதிரி வந்து சில மன்னர்கள் கட்டினது கோவிலுன்ட்டு இந்த மாதிரி டிசைன்லேயே வந்து நம்மளுக்கு வந்து நிறைய விஷயம் தெரியும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை பார்த்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. சரியா நம்மளுக்கு விவரம் தெரில. எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு பழமையான அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில்னு மட்டும் தெரியுது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவில் இப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இங்கேருந்து போக மனசு வரல. அந்த அளவுக்கு அவ்வளோ அழகான அற்புதமான ஒரு பிரம்மாண்டமான கோவிலாக இரு இருந்திருக்கு. என்ன சொல்கிறதுன்னு தெரில. இது கடவுள் இருந்தாங்கன்னா நம்ம தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கலாம். பட்டாபிராமர் சூப்பராக இருக்குது. எல்லாரும் வந்து இப்போ பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. கோவிலில் கருவறையில் வந்து இறைவன் இல்லைனாலும் இந்த மாதிரி கோவில் அழகாக ஒரு பழமையான கோவில் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதை வந்து பார்க்கறதுக்கு வர்றதால இப்போ கொஞ்சம் சரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் கோவில்லாம் ஓரளவுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா கோவிலில் எதுவும் வந்து இறைவன்கள் எதுவுமே இல்லை. நம்ம எப்பவுமே கோயிலுக்கு போனால் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் உக்காருவோம். அப்போ வந்து கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் அமைதி கிடைக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கடவுள் இல்லைனாலும் இங்கே இரு இருந்ததாக நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து அதை வந்து பார்க்கும்போது இங்கே வந்து இறைவன் இருந்திருக்காங்க, இப்படியெல்லாம் வழிபாடு நடந்திருக்கும், இவ்வளோ பெரிய கோவில் பிரம்மாண்டமாக இருந்திருக்கும், எப்படி இருந்திருக்கும்னு இந்த மாதிரி யோசிச்சுன்னு இங்கே உக்காரும்போது அதுவே நினைக்கும் போதே நம்மளுக்கு ஒரு தனி மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது, ஒரு அமைதியாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப அற்புதமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா செஞ்சிக்கு பக்கத்தில் தான் இருக்குது இந்த கோவில். விழுப்புரம் போகிற வழியில் ரொம்ப அற்புதமாக இருக்குது கோவில். பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்லேயே வந்து பின்னாடி தெரியுது பாருங்க, ராஜகோபுரத்துக்கும் முன்னாடி ஒரு தூண் கொண்ட ஒரு முன்னாடி ஒரு மண்டபம், பன்னிரெண்டு தூண் கொண்ட மண்டபம். அந்த மண்டபம் பார்த்திங்கன்னா இப்படி பார்க்கும்போது ஒரு ஆறு தூண், நாலு தூண், அஞ்சு தூண் அப்படி இப்படி இப்படி அசையும் போது தெரியுது. கொஞ்சம் கொஞ்சம் அதை வந்து இப்படி இப்படி பார்க்கும்போது அந்த பன்னெண்டு தூணும் தெரியுது. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி சில கோவிலில் சில விஷயம் ரொம்ப வித்தியாசமாக அமைச்சிருப்பாங்க அந்த காலத்தில். ஒரு ஒரு கோவிலும் ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்மளுக்கு பார்க்கும்போது எல்லா பழமையான கோவிலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நம்ம கவனிக்க கவனித்து பார்த்தோம்னா ஒவ்வொரு கோவில்லையும் பழமையான கோவில் ஒவ்வொரு சிறப்பான ஒரு அம்சங்களோட கட்டியிருப்பாங்க. அதை நம்ம உத்து கவனிச்சாதான் தெரியும். அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தூண் கொண்ட முன்னாடி இருக்கிற என்ட்ரன்ஸில் அந்த மண்டபம், அதுக்கு அடுத்தது இந்த இசை தூண் மண்டபம் பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் ஒரு சாம்பிளுக்கு தான் வந்து உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு அந்த கல்லால் தட்டி காமிச்சேன். இதெல்லாம் ஒரு பொக்கிஷம். இந்த மாதிரி வந்து நாலு பேர் வந்து பெரிய பெரிய கல்லால் தட்டினாங்கன்னா சேதமடையும். நான் வந்து உங்களுக்கு தெரியணும்னு சொல்லிட்டு தட்டி காமிச்சேன். நல்லாயிருக்கு கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து விழுப்புரம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான கோவில். நீங்கள் கண்டிப்பாக வரதா வந்து பாருங்கள். ஆனால் கடவுள் எதுவுமே இல்லை, வெறும் கோவில், பழமையான கோவில் பார்க்கணுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பட்டாபிராமர் திருக்கோவில் இன்னைக்கு பார்த்தோம். சேதம் அடைஞ்ச கோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.